Hi, I'm Missus Mala Subramaniam from Madurai. அதாவது மகாபெரிவாளை பற்றியெல்லாம் நான் நிறைய பதிவுகள் போட்டுருக்கேன்ப்பா. மெயினாக இதை ஃபஸ்ட் டைம் இதை Madurai Mala யூடியூப் சேனலை பார்க்குறவா தயவு பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கோ. அண்ட் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கோ, கமெண்ட் பண்ணுங்கோ, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் லைக் பண்ணுங்கோ, சொல்லி லைக் பண்ண சொல்லுங்கோ. அண்ட் நீங்கள் எல்லாருக்காகவும் ஷேர் பண்ணுங்கோ. நல்ல காரியங்கள் எல்லாருக்கும் போய் சேரணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசை. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் மகாபெரிவாளை பற்றி நிறைய பதிவுகள் போட்டுருக்கேன். அண்ட் மகா காளி, வாராகி, அதாவது கலியுக தெய்வம், கண்கண்ட தெய்வம், இவா எல்லாரும் முடிஞ்ச வரைக்கும் நம்ம என்ன நம்ம நினைக்கிறோமோ அதை உடனுக்குடன் நடத்தி வச்சுன்னு இருக்கா. இப்போ அந்த கலியுகத்தில் இவா எல்லாரும் கண்கண்ட தெய்வமாக இருக்கா. ஸோ அதனால தான் இந்த பதிவை நான் போடுறேன். அதாவது மகாபெரிவாளை பற்றி நிறைய பேசியிருக்கோம் நம்ம. மேபி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கோம். எனக்கு தெரியாத விஷயங்கள் எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது. நான் நிறைய காரியங்கள் இந்த யூடியூப்லேயும் என் ஃப்ரெண்ட்ஸு தெரிஞ்சவா மூலியமாக தான் நிறைய தெரிஞ்சுட்டு அதை என்னால் முடிஞ்ச வரைக்கும் நல்ல காரியங்களை நான் நிறையா ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதாவது தெய்வம் சொல்லி தான் நான் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி தான் நான் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அண்ட் ஒரு நாளைக்கு மடத்தில் இருக்கும்பொழுது மகாபெரியவா வந்துட்டு நிறைய பேர் அவள் இது கோவில் எல்லாம் கொஞ்சம் வெள்ளை அடிப்பா இல்லையா, அந்த மாதிரி நல்லா வெள்ளை அடித்து அதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாளாம். அப்போ வந்துட்டு அவரோட ரூமை வந்துட்டு ஒரு ஒரு ஆள் வந்து வெள்ளை அடிச்சுட்டே இருந்திருக்கான். அவர் டெய்லி பார்த்துட்டு இருக்காள், குடுக்குடுன்னு போவான். ஒரு நாளைக்கு வெள்ளை அடிப்பான், ஒன்றரை மணி ரெண்டு மணிக்கு போய் சாப்பிடுவான். திரும்பி வந்துட்டு நாலு அஞ்சு மணி வரைக்கும் வெள்ளை அடிப்பான். அதுக்கப்புறம் வந்து காஃபி குடிப்பான், வெள்ளம் குடிப்பான், கிளம்பி ஆற்றுக்கு போயிடுவான். ஒரு நாளைக்கு இவரும் அதே மாதிரி டெய்லி பூஜை பண்ணும்போது புனஸ்காரம் பண்ணும்போது அவனை வாட்ச் பண்ணிகிட்டே இருந்திருக்கார். ஒரு நாளைக்கு அவன் கார்த்தாலேருந்து சாயங்காலம் மூணு நாலு மணிக்கிட்ட ஆயிடுத்து. அவன் ச சாப்பிடவே போகல. அவன் பாட்டுக்கு வெள்ளை அடிச்சுக்கிட்டு அவன் வேலையை மட்டும் பார்த்துக்கிட்டே இருந்தான். நான் ஒரு பக்கம் ஒரு பக்கம் ஒரு பக்கமாக அடிச்சுக்கிட்டே இருந்திருக்கான். அப்போ அவர் மகாபெரியவா கேட்டாலாம், என் தம்பி இங்கே சத்தவான்னு கூப்பிட்டாராம். சொல்லுங்க ஐயா அப்படின்னு சொன்ன உடனே, நீ என்ன மணி நாலாக போகிறதோ இன்னும் நீ சாப்பிடவே இல்லை, டெய்லி ஒன்றரை மணி ரெண்டு மணிக்கு நீ சாப்பிட்டுட்டு வந்து திருப்பி ம இந்த காரியத்தை பார்ப்பாய், நீ இன்னைக்கு எதுக்கும் நீ சாப்பிடவே இல்லையே, மணி நாலாக போகிறதே அப்படின்னு சொல்லி அவர் கேட்டிருக்கார். அப்போ வந்துட்டு, இல்லை சாமி இன்னைக்கு பிரதோஷம், இன்னைக்கு பூரா நான் சாப்பிட மாட்டேன் சாமி, ராத்திரி பூஜையை முடிச்சுட்டு ஏழு மணிக்கு மேலே தான் மாமி நான் சாப்பிடுவேன் நைட்டு சாமி அப்படின்னு சொல்லி அவன் வந்துட்டு அவர்கிட்ட சொல்லிருக்கான். மகா பெரியவாளே ஒரு நிமிஷம் அதிர்ந்து போயிட்டாராம். நம்மள அத்தனை பேரும் தெய்வம் தெய்வம்னு சொல்லி வழிபட்டுக்கிட்டு இருக்கா, ஆனால் நான் பிரதோஷத்தை, ஏன்னா எப்பவுமே அவர்லாம் உப்பு காரமெல்லாம் சாப்பிட மாட்டார் இல்லையா, ஸ்வீட்டெல்லாம் பழம் பந்து இந்த பால் கொஞ்சம் பழம் அதை மட்டும்தான் சாப்பிடுவார் அவர், வேற ஒன்றும் கழிக்க மாட்டார் மகா பெரியவா. நம்மளே கார்த்தால சாயங்காலம் பழமும் தேர்த்தமும் இதெல்லாம் வெள்ளம் எல்லாம் குடிச்சுக்கிட்டு இருக்கோம், பாலெல்லாம் குடிக்கிறோம்.
ஆனால் ச ஒரு சாமானியன் வந்துட்டு இன்னைக்கு பிரதோஷம், இன்னி பூரா நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரேன்னு சொல்லி அவரே அதிர்ந்து போய் அன்னியிலிருந்து அவர் தேர்த்தம் மட்டும்தான் கொஞ்சம் குடிப்பாராம். சாயங்காலம் வரைக்கும் பிரதோஷத்தை அன்னைக்கு ஆறரை மணி ஏழு மணி வரைக்கும் அவர் வெறும் ஒரு சொட்டு தேர்த்தம், அது கூட ஒரு சில நாளைக்கு குளிக்க மாட்டாராம், குடிக்க மாட்டாராம். குளிச்சுட்டு அவர் பாட்டுக்கு ராமநாமா இது சிவ சிவபுராணம் ஜபிச்சுன்னு உட்காந்துட்டு இருப்பாராம். ஸோ அப்பேற்பட்ட சக்தி அந்த பிரதோஷ தினத்தை அன்னைக்கு இருக்கு. ஸோ இந்த பிரதோஷ அன்னைக்கு முடிஞ்சவா முடிஞ்ச வரைக்கும் பூஜையை பார்த்தாலே ரொம்ப விசேஷம். அன்னைக்கு வந்துட்டு கார்த்தாலையோ இல்லை சாயங்காலமோ இல்லை ஒரு வேளையோ இல்லை முழுக்கவோ விரதம் இருந்தேன்னா முடியாதவா வேண்டாம், முடிஞ்சவாளுக்கு மட்டும்தான் நான் சொல்கிறேன், இது கட்டாயம் இல்லை. நீங்கள் அந்த மாதிரி பண்ணினேன்னா ரொம்ப நன்னா இருப்பேன். இது மகா பெரியவாளே சொன்ன மாதிரி. ஹரஹர சங்கர.